எஸ், நோ, ஆ என்ன இல்லையே, போயிட்டு வாங்க. பொங்கல் வாழ்த்துக்கள். ஆ நீங்க வாங்க. உங்க பேரு? என் பொண்டாட்டி சொல்லிவிட்டான், எப்போ H M S நிகழ்ச்சிக்கு போயிட்டு பிரைஸ் போல வீட்டுக்கு கொண்டு வந்தேன்னு சொன்னான். ரைட், நல்லா மேஜிக் பண்ணுவீங்க. எங்க பார்த்தீங்க? அப்படியா, சூப்பர். ஆ பரவாயில்ல. நான் ரெடி ஸ்டார்ட் சொன்னதுக்கு அப்புறம் பென்சிலை நீங்க சீவ ஆரம்பிக்கணும். ஸ்டார்ட். நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாமா? நல்ல கைத்தட்டல். Four, two, one, stop. Stop. So நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம் உங்களுக்கு. உங்களுக்கு பேருக்கு உங்களுக்கு தான். வீட்டில் போய் பத்திரமா வீட்டுக்காரரை காமிக்கணும். இந்தாங்க. ரைட், நன்றி.
கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிட நல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க எழுந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
Subramaniam sir, Subramaniam Pillai.
அனைவருக்கும் மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு முத்துநகருக்கு வருகை தந்திருக்கும் முத்தான தலைவர்களுக்கு போல் இன்று மனம் குளிர்கிறது, மழை துளிகளால் வளர்கிறது. அவர்களுக்கு கை கேட்டுக்கிறோம். இது நம்ம விழா, நம்ம குடும்ப விழா. அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு சகா பரதநாட்டியம் இதோ.
பொதுச் செயலாளராக ஹர்பஜன் சிங் உள்ளனர். ஹிந்த் மஸ்தூர் சபாவில் H M S எந்த ஒரு அரசியல் கட்சியுடனும் இணைக்கப்படவில்லை. அது முழுமையாக பயிற்சி முகாம்கள் நடத்தார். வட இந்தியாவிலும்.
தமிழ்நாடு H M S உழைப்பாளர் சங்கம் சார்பில் நன்றி, நன்றி சகா.
இந்த கலை பயணத்திற்கு எனக்கு வழிகாட்டிய எங்கள்
ஆ பரவாயில்ல, சும்மா எடு, பார்த்துக்கலாம். நானும் எடுங்க.
அடுத்ததாக.
ஜூம் எடுக்கும்போது ஜூம் அடிக்க அவன் கை வராது. போட்டோவுக்கு மேலே எடுக்க அது அப்படியே வருது. கையை ரொம்ப தூக்காதீங்க என்ன, அவங்க தெரிய தெரியற அளவு கையை காமிச்சா போதும்.
சேவையை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கும் டாக்டர் ராஜலட்சுமி குருமூர்த்தி அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. ஒருவருக்கு இருக்குது கனிவான பணிவான வயிறறிய சோறு போடும் கனி ரெஸ்டாரண்ட் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். H M S விருதுகள். செய்திகள் வலுவாகவும் வளர்ச்சியாகவும் இருக்கும். இங்கு வருகை தந்திருக்கும் பத்திரிகை செய்த நண்பர்கள் அனைவருக்கும் H M S வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மகளிருக்காக ஒரு இதில் நடத்தி மகத்தான சாதனை கொண்ட வசந்த் அவர்களுக்கு பச்சை சால்வை மகத்தான வளர்ச்சியும் விவசாயத்தையும் எடுத்து செல்லும் பெரும் விருதாக ஆயுதப்படை மற்றும் பாளையங்கோட்டை நல்ல நாளிலையும் வீட்டில தங்களை கொண்டாட முடியாத தீபாவளி பொங்கலை என்ற வரிகளுக்கு ஏற்ப இறுக்கமான காக்கி அடைகளை கொண்டு மக்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கும் கே பேச்சுமுத்து அவர்களுக்கு விருது கொடுப்பதில் ஹெச் எம் வாழ முடியாது என்ற வரிகளுக்கு ஏற்ப மரக்கன்றுகளை நட்டு மனித நேயத்தை கொடுத்துக் கொண்டிருக்கும் அண்ணாவுக்கு விருது கொடுப்பதில் H M S பெருமை கொள்கிறது. சேவை என்பது பொன்னும் பொருளை கொடுப்பது. இறுக்கமான ஆடை உடுத்திருந்தாலும் அவளும் தாய்தான் என்ற வரி மீறி அவர்களை மேடை கலைக்கிறோம்.
கலாலட்சுமி மேடம் பத்தி சொல்லணும். தடய அறிவியல் நிபுணர் இருக்கிற ஒரே பெண்மணி அவங்க தான். உண்மையிலே இது நம்ம பெருமைப்பட, ரொம்ப பெருமைப்படுற விஷயம் இது.
நீதிக்கு நிலையாக பல பெண் குழந்தைகளுடைய பாதுகாப்புக்காகவும் பல வழக்குகளை சத்தமில்லாமல் வெற்றிகரமாக முடித்த சோபா ஜென்சி அவர்களுக்கு விருது கொடுப்பதில் பெருமை கொள்கிறது H M S. அடுத்ததாக கரு அடுத்ததாக தவமிருந்து பெற்ற தாய்க்கு நான் கொடுத்த முதல் பரிசு அம்மா என்ற சொல் என்ற வரிகளுக்கு ஏற்ப பல பெண்களுடைய வாழ்வும் விஜயலட்சுமி அவர்களுக்கு விருது கொடுப்பதில் H M S பெருமை கொள்கிறது. முத்துநகர் முத்தாக விளையாட்டில் பல சாதனை செய்து கொண்டு பல இளைஞர்களுக்கு யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற வரிகளுக்கு ஏற்ப தனக்காக வாழாமல் பிறருக்காக வாழ்ந்து கொண்டிருக்கும் யாதவர் ராணி காக்கும் கரங்கள் அறக்கட்டளை அவர்களை மேடை கலைக்கிறோம். கோயம்புத்தூர் சிறுவாணி தண்ணி சீறி பாயும் இடத்திலும் சமூக சேவையில் சிறிதும் துணி இல்லாமல் இணையதள வளர்ச்சி, வாட்ஸ்அப்ல வடை சொல்ல முடியாது, பேஸ்புக்ல கூட்டு வைக்க முடியாது, இன்ஸ்டால குழம்பு வைக்க முடியாது. கணினி துறையில் கணினி நாயகியாக செயல்பட்டு பல்வேறு கை தட்டவர்கள் சுகர் கன்ஃபார்ம். எல்லாராலும் சாதிக்க முடியும், எல்லாராலும் சாதனை செய்ய முடியும். அது சுயமாக செய்யணும் என்பதற்காகத்தான் அவர்களுக்கு விருதை கைகளை தட்டி அவர்களை உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். மரத்திற்கு ஓரறிவு, அறத்திற்கு ஈரறிவு, நண்டுக்கு வண்டுக்கு மூணறிவு, நத்தைக்கு நான்கு அறிவு. ஆசிரியர் பணியை அறப்பணி, அதற்கே அர்ப்பணி என்ற வரிகள் அந்த வேல்ஸ் கார்த்தி ராணி என்பது ராணி நாட்டுக்கே ராணி அல்ல, அவர்கள் பள்ளி மாணவர்கள் அனைவருக்கும் ராணியாக இருந்து கொண்டிருக்கிறார் என்பதும் பல ராணிகளை உருவாக்கும் ராணி என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மிகப்பெரிய சரித்திர நாயகன் கலையும் கல்வியும் சகாவுக்கு நன்றி, நன்றி, நன்றி.
செய்ய விரும்புகிறேன். காரணம், எப்போதும் களைப்போடு பணியாற்றுகிற நீங்கள், அது வேலைக்கு போனாலும் களைப்பு இருக்கிறது. ஒரு சிலரை கேட்டால் நீங்கள் யார் என்று கேட்டால் அவர்கள் சொல்லுவார்கள், நாங்கள் ஹவுஸ் ஒய்ஃப் சார் அப்படின்வாங்க. ஹவுஸ் ஒய்ஃப்னா வீட்டில் வீட்டில் இருக்கிற அம்மா. அதோடு முடிந்து விடுகிறது. இப்போது கொஞ்சம் நாகரிகம் வந்ததற்கு பின்னாலே நீங்க யாருன்னு கேட்டால் நாங்கள் ஹோம் மேக்கர், குடும்பத்தை பராமரிக்கிறவர்கள் என்று சொல்லுகிறார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நமது மாநகரில் ஒரு பெண்களுக்கு விழிப்புணர்வு நிகழ்வாக நடத்தி வரும் மரியாதைக்குரிய பாசத்துக்குரிய வீரமங்கை அக்கா ராஜலட்சுமி அவர்களுக்கு தூத்துக்குடி மாவட்ட கிரேன் உரிமையாளர் சங்கத்தின் சார்பாக சால்வை அணிவித்து கொண்டாடி கொடுக்கப்படுகிறோம், கௌரவிக்கிறோம். அக்காவின் புகழ் நமது முத்து நகரத்தை வருகின்றிருக்கும் ஐயா ராஜ.
அறிவுடன் படைத்து விட்டாய். சொல்லடி சிவசக்தி, நில சுமை என வாழ்குதல் புரிந்துவியோ? விசையுறு பந்தினை போல் உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன், நசையறு மனம் கேட்டேன், நித்தம் நவமென சுடர் தரும் உயிர் கேட்டேன், தசையினை தீச்சுடினும் சிவசக்தியை பாடும் நல் அகம் கேட்டேன், அசைவரும் மதி கேட்டேன், இதை அருள்வதில் உனக்கெதும் தடை உள்ளதோ? வல்லமை தாராயோ? இந்த மாநில அறிவுடன் படைத்து விட்டாய். சொல்லடி சிவசக்தி, நில சுமை என வாழ்குதல் புரிந்துவியோ? விசையுறு பந்தினை போல் உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன், நசையறு மனம் கேட்டேன், நித்தம் நவமென சுடர் தரும் உயிர் கேட்டேன், தசையினை தீச்சுடினும் சிவசக்தியை பாடும் நல் அகம் கேட்டேன், அசைவரும் மதி கேட்டேன், இதை அருள்வதில் உனக்கெதும் தடை உள்ளதோ? வல்லமை தாராயோ? இந்த மாநில.
வந்துகிட்டே இருக்கேன். மாலதி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இதனைத் தொடர்ந்து கிராமிய கலைஞர்கள் அனைவரும் ஒரே நேரத்தில் மேடைக்கு வருவோம், நேரம் இல்லை. பூர்ணியா அஸ்வினி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். நவஸ்ரீ அனுஷா அவர்களை மேடை, பிரம்மசக்தி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். கோமதி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். மாவட்ட மகளிர் அணி. உதய செல்வி அவர்களை அழைக்கிறோம். மாவட்ட மகளிர் அணி மற்றும் ஏ அமுத செல்வி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். H M S உறுதுணையாக இருக்கும் ஆண்கள் அவர்கள் பெயர் வாசிக்கிறோம். ராஜேஷ் அவர்கள், ஜி மணிகண்டன் அவர்கள், ஜி முத்துராஜ் அவர்கள், ஜே மில்டன் ராஜசிங் அவர்கள், we Saravana Kaliraj அவர்கள், ஜே ஜெயக்குமார் அவர்கள், எம் டேனியல் அவர்கள், ஆர் ஹர்ஷவர்தன் அவர்கள், பி செந்தில்குமார் அவர்கள். விருதுகள் பெயரை வந்து வாங்கிக் கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். விருதுகளின் பெயர் மாற்றியிருந்தால் மீண்டும் மாற்றிக் கொள்ளலாம். எல்லாமே நம்ம குடும்பம் தான். அதனால என் பெயர் இல்லைன்னு நிற்க வேண்டாம். விருதுகள் பெயர் மாற்றியிருந்தாலும் கவலை அல்ல, விருதாளர்கள் நீங்கள் தான் என்பது பெருமையே. புகைப்படத்திற்கு ஹோம் சயின்ஸ் கல்லூரி ஒயிலாட்டம் பறையாட்ட மாணவிகள் அனைவரும் மேடைக்கு வருவோம். ஆசிரியர்கள் அழைக்கிறோம். ஒரே நேரத்தில் வருவோம். தனித்தனி சயின்ஸ் கல்லூரி ஒயிலாட்டம் பறையாட்ட மாணவிகளுக்கும் அவர் பள்ளி பேராசிரியருக்கும் தலைமை பிரின்சிபால் அவர்களுக்கும் நன்றி வருகிறோம். சிரிக்கிறோம், சீட்டை வாங்கிடுவேன். சகாக்கள் முனிலட்சுமி பல இன்னல்களையும் துன்பங்களையும் தாங்கி உழைப்பாளருக்காக பணி செய்து கொண்டிருக்கும் மதிப்புக்குரிய ராஜலட்சுமி அவர்களுக்கு சகா கலைஞர் உழைப்பாளர் நலனுக்காக மேடை அழைக்கிறோம்.
நல்லா தெரியாது.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, எல்லாம் வந்துட்டாங்கல்ல. ஓகே, ரெடி, இங்க பாருங்க. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
ஹலோ.
இருங்க, இருங்க, இருங்க. எடுத்தாச்சு, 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 எடுத்தாச்சு. நான் அனுப்பி விட்றேன் உனக்கு.
இதனைத் தொடர்ந்து H M S பணியில் போட்ட அன்பு சொந்தங்கள் அனைவரும் உடனே மேடைக்கு வரவும். H M S பணியில் போட்டுள்ள அன்பு சகோதரர் அனைவரும் நேரம் ஆகிட்டு இருக்கு.
இருங்க, இருங்க, இருங்க. போயிடாம அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
நன்றி. ஒரு சேர் மட்டும். ஒரு சேர்.